மங்கள காரகன் முழு சுபத்துவம் பொருந்திய நவ கிரகங்களில் குருன்னு பேர் எடுத்த குரு பகவான ராசி அதிபதியை கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க பொதுவாக தனுசு ராசிக்காரங்கன்னா யாருங்க எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியவங்க இவங்களே குருவாக தான் இருப்பாங்க தான் கடின உழைப்பால் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கக்கூடியவங்க தனக்குன்னு எந்த ஒரு ரகசியத்தையும் எப்போவுமே வச்சுக்க மாட்டாங்க மற்றவங்களை வாழ வைக்கிறது தான் இவங்களுக்கு பெரிய சந்தோஷமே ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பா அம்மா சொந்த பந்தங்கள் யாரு என்ன வேணால் இருக்கட்டுங்க இவங்க இருக்கப்பட்ட வீட்டில் பிறந்தாலும் சரி இல்லாத வீட்டில் பிறந்தாலும் சரி தன் திறமையால் முன்னேறக்கூடியவங்க ஒருவேளை வந்து பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா கூட அந்த சொத்து பத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு நான் என்ன சம்பாதிச்சு எனக்கு எனக்குன்னு என்ன பாதை இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியா ஒரு பாதையை வகுத்து அதுல பயணம் பண்ணக்கூடியவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க எதையும் பார்த்து வேந்து போக மாட்டாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும் தனுசு ராசி என்றைக்குமே உறுதியா இருப்பாங்க தன்னோட இலக்கு அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் இருக்குங்க மலை அளவுக்கு உயரமான இலக்காக இருக்கும் அதை சர்வ சாதாரணமாக மற்றவங்களால் அடையவே முடியாதுங்க ஆனால் அதை அடைஞ்சு காட்டுறது தான் ஒரே வழிங்கிறதுல இந்த தனுசு ராசி வந்து உறுதியாக இருக்குங்க இப்படி பேசும்போது பெருமை சேர்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்காக தாங்க இந்த பதிவை நான் போட்டிருக்கேன் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது எந்தெந்த எந்தெந்த கிரகங்களில் மாற்றமாகறாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களுக்கு மாற்றமாகறாங்க தாங்க பார்க்க போகிறோம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது சாதகம் இல்லாத இந்த விஷயங்கள் நடக்க போகுதா இல்லை சாதகம் இல்லாமல் எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும் இதோடு நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அந்த தெய்வத்தை எப்படி எப்படி வழிபாடு செய்கிறது நம்ம வாழ்க்கையில் மற்றவங்க இப்படி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பதிவை தாங்க உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாத் பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக குரு பகவானினுடைய பரு பரிபூரண அருள் தனுசு ராசி அனைவருக்குமே கிடைக்கட்டுங்க சரிங்க இப்போ சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடிய நாட்கள் தாங்க இந்த நாட்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறி வச்சா எது எது நாளிலும் விழும் ஒன்று நெ ஒன்று நினச்சிட்டிங்க அப்படின்னா அது நடக்குங்க அப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க உலகிற்கெல்லாம் வெளிச்சம் தரக்கூடிய கண்கண்ட தெய்வமான சூரிய பகவான் இனி தனுசு ராசியை தொட்டது எல்லாமே ஜெயந்தாங்க தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பூரடம் நட்சத்திரம் உத்ராட்ட நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது தனுசு ராசி இல்லையா தனுசு ராசியோட அதிபதி குருங்க குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க உங்க ராசியை பார்க்கறது மிக பெரிய ஏற்றத்தை உண்டாக்குது மூன்றாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தாலே பாதிப்பு ரெண்டு பேரும் கூட்ட நிலை மூன்றாம் இடத்துல உக்காந்துட்டு கொஞ்சம் பயத்தை கொடுக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க வருட கிரகங்கள் அனைத்துமே தனுசு ராசிக்கு வந்து நல்ல நிலையில தான் இருக்காங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல கிரகங்கள் அதாவது நல்ல மாற்றத்தை மட்டும்தாங்க ஏற்படுத்துறாங்க எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் கண்டிப்பாக நடக்காதுங்க சுப கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அதிக அளவிலான முயற்சிகள் வந்து உங்களை செய்ய வைக்கும் அதன் மூலம் வந்து நீங்கள் அதிக அளவிலான வெற்றிகளை வந்து பெறுவீங்க எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி உங்கள் ராசியை குருவே பார்க்குறாரு ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்குங்க நீங்கள் வந்து மனசை வந்து திடப்படுத்திக்கோங்க எடுத்த விஷயங்களில் எல்லா வெற்றி கிடைக்குங்க திருமண பாக்கியம் உண்டாகும் ரொம்ப நாளாக வரன் பார்த்து வரணமையில ஆண்கள் பெண்கள் மறுமணத்துக்கு முதல் வாழ்க்கை வந்து எதாவது ஒரு விஷயத்தினால சரியில்லை இரண்டாவது திருமணமாவது நடக்குமா இப்படி திருமணம் சம்பந்தப்பட்ட எதுவா இருந்தாலும் சரிங்க அந்த பாக்கியம் வந்து கை கூடி வருங்க அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு ஆறாம் இடத்துக்கு உரியவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய யோகம் இருக்குங்க குழந்தைகள் மூலம் ஏற்றம் உண்டாகும் படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதோட ஒன்பதாம் இடத்துல அதிபதி இருக்கிறது நன்மை வந்து அவரோட மேற்படிப்பு நல்லபடியாக அமையும் நீங்களே மேற்படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அதே போல சமசப்தம ஸ்தானத்தில் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாலேயும் ஏற்றம் உண்டாகுதுங்க இது மட்டும் இல்லாமல் தொட்டது எல்லாமே லாபம் கிடைக்கும் சூரியன் வந்து சமசப்தத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறது நல்லது அதோட ஆட்சி பெற்ற புதன் ஏழாம் வீட்டில் இருக்காரு இந்த மூன்று கிரகங்களுமே இணைஞ்சு அபரிவிதமான ஏற்றத்தை தனுசு ராசிக்கு கொடுக்குறாங்க கூட்டு தொழிலையுமே நல்ல ஏற்றம் நல்ல வெற்றி வந்து உண்டாகுங்க இதோட லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால முன்னாடியே சொன்னேன் இல்லையா ஆண்கள் பெண்களாலேயும் பெண்கள் ஆண்களாலேயும் ஏற்ற முடியும்னு சொன்ன இல்லையா அந்த நேரத்தில் அவர்களால் சின்ன தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க யார்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரிங்க கொஞ்சம் கவனமாக தள்ளி வச்சு பழக்க வழக்கங்கள் வச்சுக்கோங்க அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பார்த்து சூதாரணமாக இருங்க இல்லைன்னா நீங்க நட்சத்திரத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த அதிர்ஷ்டம்னு பார்த்தோன்னா இந்த பந்தயம் லாட்ரி மூலமாக திடீர் பண வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போராருங்க புதிய கடன் அமையிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுது இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் உருவாகும் ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் எதை செய்கிறதா இருந்தாலும் எச்சரிக்கையாக செய்யணுங்க ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும் பின்னாடி என்ன நடக்குங்கிற ரிசல்ட் எப்படி வருங்கிறத உங்களுக்கு ஒரு அனுபவ அறிவோடு செயல்பட்டிங்க அப்படின்னா வெற்றி வந்து நிச்சயமாக கிடைக்குங்க இதோடு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் அதுவும் இதெல்லாம் வந்து நடக்குமானு ஏங்கின விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக நடக்குங்க அந்த பாக்கியங்கள் அதிக அளவில் கிடைக்கும் முயற்சிகள் எல்லாமே கைகூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான சீட்டு கிடைக்குங்க கடல் சார்ந்த தொழில்கள் கிடைக்கும் தங்க வியாபாரம் கல்வி நிறுவனங்களில் ஏற்றமான காலகட்டங்கள் இதோட தனுசு ராசிக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துங்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறே இடத்துக்கு இடம் பெயரலாம் மற்றபடி வருமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் நிதி நிலையெல்லாம் மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக முன்னேறி போவீங்க தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க கடவுள் உங்களுக்கு அவ்வித நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நினைச்சிருக்கேன் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான வழிபாடு செய்கிறது சிறப்புங்க இதோடு ஒட்டு மொத்தமாக எல்லா விதங்கள்லேயும் நன்மையை கொடுக்கும் எதை வேணால் செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் இருக்குங்க எதுலேயுமே வெற்றி பெறுவீங்க சந்தோஷம் உண்டாகும் பணவரத்து அதிகமாகுங்க நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்க கீழ்நிலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க உங்களுக்கு தே தேவையான கையிருப்பு இருக்குங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க உத்தியோக பணிகளில் கவனம் செலுத்துவீங்க முன்னேறதுக்கான வழிகளை பார்ப்பீங்க மேலதிகாரிகளால் நன்மைகள் இருக்குது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் இருக்குது உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் ம கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும் இதுவே உங்கள் பிள்ளைகள் கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போவீங்க அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த இருக்க நிலை மாறுதுங்க இத்தனை நாளாக மூஞ்சி திருப்பிட்டு பேசாமல் போன குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இதோட பெண்களுக்கு இத்தனை நாளாக பயம் பதட்டம் இப்படி இருந்து நீங்கள் துணிச்சலாக எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்க போகிறீங்க எதிர்பொருள் விலகுதுங்க நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து நிறைவேறப் போகுது கடன் தொல்லை இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க சிறப்பாக வேலை பார்த்து பாராட்டுகளை பெற போகிறீங்க ஆடை அபகம் கரணங்கள் சேருங்க அடுத்ததா அரசியல் துறையில் இருக்கவங்களுடைய பயணங்கள் மகிழ்ச்சியும் ஆதாயங்களும் கிடைக்குங்க நிலம் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க இந்த நீதிமன்றத்தில் கோர்ட்டு பிரச்சனைகள் ஏதாவது இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கு சால்வாக போகும் தனுசு ராசி இறக்க குணத்தினால மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ராசின்னே சொல்லலாங்க ரொம்ப நல்லவங்க மற்றவங்க சொல்றத அப்படியே நம்பக்கூடியவங்க ஆனால் இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும் அதாவது தன்னோட தேவையை கூட மற்றவங்களுடைய தேவையை பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க படிப்பின் வழியாக மற்றவங்களுடைய செமைய நடத்தணும் படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க அது மட்டும் இல்லாமல் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தெளிவான சிந்தனையும் மனசில் நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய தனுசு ராசிக்கு இரக்க குணம்னு சொல்லியாச்சு நிறைய பேர்கிட்ட இனியாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்களேன் பாசம் வச்சாச்சு மற்றவங்கள மாதிரி பேச முடியல நேர்மையா உழைக்கிறோம் நல்லாவே தெரியுது நம்மளை ஏமாத்துறாங்க நம்ம அவங்க கிட்ட ஏமாறுறோம் ஆனா நம்மளால அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு மாற்றமாக நடந்துக்கவே முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசிக்கு கத்துனா ாலும் கதறனாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா நான் இருக்கேன் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா அந்த ஒரு நிலை இருக்குமா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க ஆனால் எப்போவும் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பாதிக்கப்பட்ட தனுசு ராசிக்கு தெய்வங்களோட அனுகிரகத்தினால கிரகங்களினோடய சேர்க்கையினால் அது நல்லது நடக்கப் போகுதுங்க அதுவும் இப்போ இருந்து நடக்கப் போகுதுங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தலைவீதி மாறப்போகுதுங்க என்னன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சொந்த வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு தொழிலில் வெற்றி இந்த யோகத்தினால் தனுசு ராசி சிக்கி இலக்கை அடையக்கூடிய காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம்னா ரணரோன ரோகஸ்தானத்துல சுக்கிரன் களத்திர ஸ்தானத்தில் சூரியன் அவர் கூடவே குருங்க அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் பாக்கிய செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் தைரிய வீரிய சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வந்துட்டு வளம் வர்றாங்க உங்களுக்கு இனி வரக்கூடிய எல்லாமே நல்லதாக தாங்க அமைய போகுது எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அதை சரியாக முடிவெடுக்க போகிறீங்க அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தரக்கூடியவங்க தனக்கு எது சரின்னு பட்டுதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கூட தயங்காமல் சொல்கிறதும் சரி செய்கிறதும் சரி கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க எல்லாத்துலேயும் சரியாக இருக்கவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை தேடி தேடி வரும் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அதுவும் அந்த தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லைங்க நிறையா நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று இப்படி தாங்க இதே மாதிரி தான் இருந்திருக்கும் புலம்பி தள்ளி இருப்பீங்க மனசில் நிறைய புலம்பல்களை வச்சிருப்பீங்க திருமண வாழ்க்கையிலையும் திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க நீங்களே பறிஞ்சு போய் இறங்கி போய் பேசினாலும் சரி அந்த சூழல் உங்களுக்கு சாதகமாகவே இருந்திருக்காது எல்லா சூழல்லையும் போராட்டமாக இருந்திருக்கும் எல்லா முயற்சிகள்லேயும் தடையாக இருந்திருக்கும் ஆனால் இந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்போ சரியாக போகுதுங்க அதாவது நான்காம் இடம் அப்படின்னு சுகஸ்தானம் வண்டி வாகனம் வீடு கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை பார்க்க போறீங்க புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அதில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கப் போகுது லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது குறிப்பாக குறிப்பாக மனசோர்வில் இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த காலம் வந்து சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது வெளிநாட்டுக்கு போகிறது வெளியூருக்கு போகிறது இந்த மாதிரியான யோகம் இருக்குங்க புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் வேலையிலையும் மாற்றம் வரப்போகுது உயர் பதவி பெறதுக்கான யோகம் இருக்குது உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலன்களையும் பெறப்போகு போகிறீங்க மேலும் சொல்லணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இதுவரைக்கும் வந்துட்டு திருமணம் கை கூடாதவங்க கூட இல்லை ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இப்போ சரியாக போகுதுங்க திருமணம் கை கூடி வரப்போகுது திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான பலன்களை சிறப்பாக அடைய போகிறீங்க பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க குழந்தை பாக்கியம் பெறுறதை யோகம் இருக்குங்க காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க பிரச்சனை சரியாகுது அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு அடையுதுங்க சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட நிச்சயமாக இப்போ வந்து குழந்தை பாக்கியம் பெற போகிறீங்க அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மாற்றம் இருக்குங்க வீடு வாங்க போகிறீங்க ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகை நட்டு சேருது குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனம் ஏற்படுத்தும் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க தேவையான உணவு பழக்க வழக்கங்களை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இருந்த ரொம்ப பாதிக்கப்பட்ட இனி நல்லா நிம்மதியான வாழ்க்கை இருக்க போகுது புதுசாக வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது நிர்வாக திறமை புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடைய போறீங்க கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் செயல்படுவீங்க எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க வந்துட்டு பெற போறீங்க குறிப்பா ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபட போறீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா பார்த்திருப்போம் இப்ப கூடுதலா நட்சத்திர பலன்களையும் பாத்தர்லாங்க தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம் அடுத்தது பூராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரம் படிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம்தாங்க உங்களுடைய நட்சத்திர ஸ்தா நாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த நிலையில் ராசிநாதன் குரு பகவான் அவரோட பார்வையோட வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் பார்த்துட்டு வர கூடிய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை குறைக்கிறாரு உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குது வேலை தேடி வந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த முயற்சிகளில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும் அரசு வழிகளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும் ஒரு சிலருக்கு வந்து புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க இதனால் வரைக்கும் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனை நெருக்கடி சங்கடம் எல்லாமே ஒன்னு ஒன்றா விலக ஆரம்பிக்குது நினைச்ச வேலையை நினைச்சி மாதிரியே நடத்தி முடிக்க போறீங்க இழுபறியா இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலையை அனுபவிக்க போறீங்க வார்த்தைகளில் தெளிவு இருக்கணுங்க பணப்புழக்கம் அதிகமாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல கவனம் இங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குங்க சுபகாரியங்கள் தொடங்குறதுக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லது உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செஞ்ச வாழ்க்கையில் வளம் கூடும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க அடுத்தது பூராட நட்சத்திரம் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது வெற்றி நட போட போகிறீங்க முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானம் சூரிய பகவானும் எடுத்த வேலை எல்லாமே முடிச்சு தரக்கூடிய சக்தியை கொடுக்கிறாங்க தடைப்பட்ட வேலைகள் எளிதாக நடக்க போகுது புதிய முயற்சிகள் சாதகமாக மாறப்போகுது எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது குடும்பத்தில் இருந்து நெருக்கடிகள் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது விளையாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் செல்வாக்கு உயருதுங்க ஒன்பொருள் சேர்க்கை உண்டாகுது குறிப்பா குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வருதுங்க அதே மாதிரி கோயில் வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் உறவுக்காரர்களோட வருகையினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்குது உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகுது காணாம போன பொருள் கூட திரும்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டங்க குடும்பத்திலேயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க அதை மட்டும் நீங்க காரியங்களில் தொடக்கத்துக்கு அதனால பயன்படுத்தாதீங்க நல்லதே நடக்குங்க நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க அதீத நன்மைகளை கொண்டு வர முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆண்டாள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் கிடைக்குங்க உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சகாய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே வெற்றிகரமாக மாற்றி கொடுக்குறாரு தடைபற்ற முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரும் தொழில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி வந்து கிடைக்குங்க நெருக்கடிகள் எல்லாமே விளங்குது எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க